Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்ச ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதை நிறைய குழந்தைங்க பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் அடம் பிடிச்சி கேட்பாங்க. கடைகளில் வாங்கியும் நம்ம கொடுத்துருப்போம். நிறைய பேருக்கு அந்த கடைகளில் இருக்கக்கூடிய சில ஃப்ளேவர்ஸ் பிடிக்கும், சிலது விருப்பப்பட்டு வாங்குவாங்க, ஆனால் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கும்பொழுது ஹெல்த்தியான மெத்தடில் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் இருக்க காய்கறிகளும் நம்ம சத்தாக சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட கிடைக்கக்கூடிய நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய காய்கறிகளை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். கடையில் வாங்கும்பொழுது ரொம்பவே காஸ்ட்லி. அதனால் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு டிஃபன் கொடுக்குற டைமில் இது போல் நம்ம வீட்டில் நாமளே ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெட்டில் pizza. ரொம்ப டேஸ்டியான இந்த பிரெட் pizza வை ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த பிரெட் pizza வை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. pizza வில் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த சீஸ் தான் எடுத்திருக்கேன். அமுல் சீஸ் வாங்கியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா மொசரலா சீஸ், செடார் சீஸ் ரெண்டுமே சேர்ந்து இதில் இது போல் நமக்கு நல்லா கட் பண்ணியே கிடைக்கிது. இந்த சீஸ் நான் வாங்கியிருக்கேன், நமக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ன்ட்டு. உங்களுக்கு எது அவைலபிளாக இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் யூஸ் பண்ணணுன்றது கிடையாது. எனக்கு இது பிடிச்சிருந்தது, அதோட இது கிடைக்கும் போது வாங்குவேன். அப்படி இல்லைனா நமக்கு ஸ்லைசஸாக கிடச்சதுனால வாங்கிப்பேன். நாமளே கூட அதை துருவி யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சமயம் நான் என்ன சீஸ் யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு காமிச்சேன். இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் சூடு பண்ணிவிட்டு அதில் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு நெய் இல்லை வெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இப்போ நெய் சேர்த்துருக்கேன். அதில் சால்ட் ப்ரெட் வச்சுக்கலாம். சால்ட் ப்ரெட்டில் செஞ்சால் சுவை நல்லா இருக்கும். சால்ட் ப்ரெட் இல்லை நம்மக்கிட்ட, நம்ம ஸ்வீட் ப்ரெட் வாங்கியிருந்தோம் அது இருக்குது அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் கோதுமை ப்ரெட் யூஸ் பண்ணிக்கிறதா இருந்தாலும் ஓகே. அப்படி இல்லைனா நீங்கள் எந்த ப்ரெட் வாங்குறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் நமக்கு தேவையான அளவு சீஸை இது போல் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நம்ம தாராளமாகவே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஏன்னா சீஸ்னால் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இல்லைங்களா, அதனால தான். இப்போது இதில் நம்ம ஸ்லைஸ் பண்ண வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸை சேர்க்க விரும்புகிறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கேரட் இதில் ஃபஸ்ட்டு வைக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ண வெங்காயம். பிள்ளைங்களுக்கு வெங்காயம் நிறைய பிடிக்கும்னா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இல்லை கேரட்டு பிடிக்கிற குழந்தையா இருந்தால் அந்த குழந்தைக்கு கொடுக்கும்போது கேரட்டு நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். கடையிலன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி வச்சுருப்பாங்க, சில ஃப்ளேவர்ஸ் வச்சுருப்பாங்க. இருந்தாலுமே நம்ம வீட்டில் நமக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸை இப்படி நம்ம சேர்த்து செஞ்சுக்கலாம். அதே போல் கொடமிளகா நான் இது போல் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வட்ட வட்டமாக கட் பண்ணுறதா இருந்தால் கூட கட் பண்ணிக்கோங்க.
இது க்ரீன் கலர் குடமிளகா, ரெட் கலர் எல்லோ கலரில் கிடைக்கிது. அது கிடைச்சாலுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ஸ்வீட் கார்னு. ஸ்வீட் கார்னை நல்லா பிரித்து எடுத்து வச்சுட்டு நமக்கு தேவையான அளவு ஸ்வீட் கார்னை இதில் சேர்த்துக்கலாம். ஸ்வீட் கார்ன் பிடிக்காத பிள்ளைங்களே இருக்க மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி பார்த்திங்கன்னா மெஜாரிட்டியான குழந்தைங்களுக்கு ஸ்வீட் கார்ன் ரொம்ப பிடிக்கும். அதே போல் இந்த சீஸையும் இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். மேலே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட சீசனிங்க்கு என்ன வச்சுருக்கோமோ அதை சேர்த்துக்கலாம். pizzaக்குனே தனியாகவும் கிடைக்குது. இது கார்லிக் ப்ரெட்டுக்காக வாங்கின அந்த சீசனிங் தான். அது மேலே நான் அப்படியே அதை தூவி விட்டுட்டு நம்ம வீட்டில் செஞ்ச டொமேட்டோ சாஸை இதில் சேர்க்கிறேன் நான். நீங்கள் வீட்டில் செஞ்ச சாஸ் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா நீங்கள் கடையில் எந்த பிராண்ட் வாங்குவீங்களோ அந்த பிராண்டில் இருக்கக்கூடிய டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ் ஏதாவது ஒன்று நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இல்லை ரெண்டுமே கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடி அப்படியே இதை வேக விட்டுடுங்க. இந்த சீஸெல்லாம் நல்லா அப்படியே உருகி காய்கறிலாம் பாதி அளவு வெந்து வரும் கொஞ்சம் நேரம் கழித்து நமக்கு. அந்த சமயத்தில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. அதே போல் இந்த மேலே சீசனிங்க்கு நம்ம அதை போடணும் அப்படின்றது கிடையாது. சில்லி ஃப்ளேக் வீட்லேயே கூட ரெடி பண்ணலாம். அது கூட நீங்கள் மேலே தூவிக்கலாம். இப்போது இந்த காய்கறிகளில் உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் ரெடி பண்ணும்போது காய்கறிகளை கொஞ்சம் உப்பில் போட்டு தூள் உப்பில் போட்டு நல்லா பரட்டிட்டு அதை எடுத்து வச்சுக்கலாம். நம்மளோட விருப்பம் தாங்க. ரொம்ப சுவையான bread pizza ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரெட் pizzaவில் நான் யூஸ் பண்ணியிருக்க டொமேட்டோ சாஸ் நாமளே வீட்டில் செஞ்சது தான். டொமேட்டோ சாஸை ஈஸியான மெத்தடில் வீட்டில் செஞ்சு நீண்ட நாட்களுக்கு எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேங்க. உண்மையிலேயே அந்த டொமேட்டோ சாஸை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நமக்கு தேவையான அளவு சாஸ் எக்ஸ்ட்ராவாக விட்டு சாப்பிட்டுக்கலாம். மயோனிஸ் இருந்ததுன்னா மயோனிஸ் கூட சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இது எல்லாமே நம்ம ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கலாங்க. இது போல் ஒரு மெத்தடில் நீங்கள் pizza செஞ்சு கொடுத்து பாருங்களேன், பிள்ளைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் கடையில் வாங்கி சாப்பிட்ணுன்னே விருப்பப்பட மாட்டாங்க. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கடையில் pizza வாங்கி சாப்பிட்டேன். அதுவே வந்து எனக்கு சாப்பிடணுன்னு விருப்பம் இல்லை. அன்றைக்கி வாங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அது ஒரு பெரிய ஷாப் தான். pizzaவோட டேஸ்ட் ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் அங்கே போயிட்டு அதை ஆர்டர் பண்ணி வாங்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதை எடுத்து ஹீட் பண்ணி அதில் தேவையானதெல்லாம் சேர்த்து தான் தராங்க. அது எத்தனை நாளுக்கு முன்னாடி ரெடி பண்ணது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால ப்ரெட் எப்படி இருந்தாலும் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் கிடைக்கும். அந்த ப்ரெட்டில் நமக்கு பிடிச்ச மாதிரியான வெஜிடபிள்ஸை சேர்த்து இது போல் செய்யலாம் அப்படின்னு ஒரு முறை ட்ரை பண்ணேன். அதே போல் பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுத்தேன். அவங்களும் எல்லாருமே சாப்பிட்டாங்க. வீட்டில் இருக்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்டாங்க. அவ்வளவு டேஸ்டியாக இருந்துச்சுங்க. அந்த கடையில் வாங்கி சாப்பிட்றது அது எத்தனை நாளைக்கு முன்னாடி செஞ்சதுன்றது ஒரு பங்கு இருக்கா, நம்மளால் அப்பப்போ கடையில் வாங்கி சாப்பிட முடியாது. அது பட்ஜெட் ரொம்பவே இடிக்கும். நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது அந்தளவு செலவு ஆகாது. அதனால கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை இந்த பிரெட் pizzaவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள்.
சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.